வெற்றி வந்து எப்படின்னா, இந்த வீட்டுலலாம் அம்மா இருப்பாங்கல்ல, நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ண போறோம்னா சொல்லுவோம், ஏய் அதெல்லாம் பண்ணாதடா, இதெல்லாம் எதுக்குடா பண்ற, எதுக்குடா பண்ற, அந்த மாதிரி ஒரு கேரக்டர். நான் இது பண்ண போறேன் அம்மா, நான் இதை பண்ண போறேன் அம்மா, நான் நடிக்க போறேன், ஏன் ஏன் இதெல்லாம் ஏன் பண்ற, ப்ரொடியூஸ் பண்ண போறேன், இதெல்லாம் நீ எதுக்கு பண்ற, அந்த மாதிரி ஒரு இந்த ஸ்டேஜ் வார்னிங் மாதிரி ஒன்று கொடுப்பாரு. அதுக்கப்புறம் he will guide us through to how to uh, take up things. And நிறையவே ஆக்சுவலி எனக்கு uh, நான் ஃபர்ஸ்ட் ஆக்டிங் பண்ண போறோம்னா எனக்கு ஒரு ஆக்டிங் கோச்லாம் அமுச்சு விட்டு என்னை ட்ரெயின்லாம் பண்ணி ஹெல்ப்லாம் பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி அவர் என்னதான் வந்து அந்த வார்னிங் கொடுத்தாலும் he'll be like one huge support for me. Thanks Vetri for always being கிட்டத்தட்ட we started our journey together and uh, we are still uh, twenty years அப்புறமும் ரெண்டு பேரும் ரெலவெண்ட்டாக இருக்கும். <laughs> நைன்டீன் இயர்ஸ் தான், சரி எயிட்டீன், ஓகே. தானு சார் நன்றி சார். எனக்கு ரொம்ப ஒரு ராசியான ஒரு ப்ரொடியூசர். ரெண்டு படம் சாருக்கு பண்ண தெறி அண்ட் அசுரன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பெரிய blockbusters. I'm very very thankful and he's been like huge support for me. அடுத்து வாடிவாசல் இருக்கு, ஆரம்பிச்சிட்டோம். அங்கேயும் மார்க்கெட்டிங் அந்த இதை வந்து சிறப்பா செய்யறோம் நாங்க. அப்புறம் thanks to Sudha Kongara, my friend. அவங்க வந்து அவங்களும் எனக்கு டுவெண்ட்டி இயர்ஸ் ஃப்ரெண்டு. மணி சார் கிட்ட அவங்க அசிஸ்டண்டா இருக்கும்போது நான் ரஹ்மான் சார் கிட்ட அசிஸ்டண்டா இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு. ஸோ யூஸ்வலாக அவங்க ரொம்ப இந்த ஸ்டேஜ் ஃபோபியா அவங்களுக்கு வரவே மாட்டாங்க, பட் எனக்காக வந்தாங்க. Thank you Sudha. And Ranjith sir, இப்போ லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸாக பயணிச்சுட்டு இருக்கோம். அவரோட ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் நடிச்சிருக்கேன். அண்ட் இப்போ தங்கலான் மியூசிக் பண்ணேன். எனக்கு பெரிய ஒரு inspiration. He inspired me with story and the way he inspired me was great. அப்புறம் ஒரு பெரிய டீம் பிளேயர், அதாவது எப்படி தன்னோட அசிஸ்டன்ஸ் எல்லாரும் வந்து அஹ், ஒரு எல்லாருமே ஒரு ஆளாக்கி விட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ அது ஒரு பெரிய குவாலிட்டி ரஞ்சித் சார் கிட்ட. So I love that in him. அதனால ஒரு ஒரு வாட்டியும் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த ஒரு பயங்கரமான ஒரு ஹாப்பினஸும் எனர்ஜியும் இருக்கும். Always keep supporting talent sir. So you are huge inspiration for us. And thanks Ashwath for your kind words. You been very sweet. And டெஃபினட்டா உங்க ஃப்ரெண்டு, உங்க பேட்ச்ல கமலும் வந்து அந்த உங்க சக்சஸ் ஸ்ட்ரீக்கை வந்து மெயின்டைன் பண்ணிடுவாருன்னு தான் நான் நம்புறேன். அப்புறம் கமல் எப்படின்னா, ஆக்சுவலி ஷூட் இப்ப பத்தி பேர் திடீர்னு பயந்து வந்தார்ல, அந்த மாதிரி ஷூட் அப்ப வந்து எங்க எல்லாருக்கும் கரெக்ஷன் சொல்லுவாரு, திவ்யா கொண்டி கரெக்ஷனே சொல்ல மாட்டாரு. எனக்கு புரியாது, என்ன திவ்யா கொண்டி கரெக்ஷன் சொல்ல மாட்டேங்கிற, போன்ல அடிக்கடி திவ்யா திவ்யா வரும். அப்புறம் தெரிஞ்சது அவர் ஒய்ஃப் பேரும் திவ்யா பாரதின்னு. அதனால வந்து திவ்யான்ற பேர் எனக்கு கரெக்ஷன் கூட சொல்ல மாட்டேங்கிற கமல், என்ன கமல் இது?
இப்ப கூட பாருங்க, அப்படியே கேமரால வந்து திவ்யா நோ, நான் உனக்கு நான் உனக்கு ஒரு நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. அந்த அந்த அஹ், அந்த அன்பு தெரியுது கமல். ஒரு ஒரு பெரிய ட்ரீம் தான் இந்த ஃபிலிம். ஒரு ஒரு பெரிய கனவு மாதிரி தான். இப்ப நான் வந்து ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் பாக்குறோம், ஹாரி பாட்டர் மாதிரியோ இல்ல பைரட்ஸ் மாதிரியோ பார்க்கும்போது, இந்த மாதிரி ஏன் நமக்கு வந்து ஒரு மல்டிவர்சஸ் இந்த மாதிரி ஃபிலிம்ஸ் ஏன் நம்ம ஊர்ல வராது? அண்ட் நம்மளுடைய இப்ப அவங்க வந்து அவங்க பாட்டி கதைகளை எடுக்கிறாங்க. நம்ம ஊர் நேட்டிவோட, நம்ம ஊர் ரூட்டடான நம்ம ஊர் பாட்டி கதைகள், அந்த மாதிரி ஒரு ஒரு கான்செப்ட் தான் கிங்ஸ்டன். ஸோ அதுக்குள்ள ஒரு ஒரு ஃபேண்டசி, அதை வந்து நம்ம நம்ம நேட்டிவிட்டியோட சொல்லலாம். இது ஒரு அஹ், எப்படி நம்ம ஊரோட ஒரு ஹாரி பாட்டரோ இல்ல பைரட்ஸ் மாதிரி வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு தோணுச்சு அவர் இந்த ட்ரீமை வந்து சொல்லும் போது. And really thankful because Zee வந்து இதுல உள்ள வந்தாங்க. Akshay, Vinod and the whole team of Zee, they, they gave us full support in this uh, film. So ரொம்ப ரொம்ப thanks to Zee for எங்களுடைய கனவுல நீங்க ஒரு பகுதியா வந்து you believed in us. So Zee இல்லைன்னா இது நடந்திருக்காது. We all uh, did this whole thing together, so I'm very very thankful. அப்புறம் கமல்ஹாசன் சாருக்கு பெரிய நன்றி. இந்த படத்துடைய முதல் ஷாட் என்னோட என்னோட கம்பெனி நான் ஆரம்பிச்சேன். சார், ஃபர்ஸ்ட் ஷாட் நீங்க தான் எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் ஷாட் அவர் தான் வந்து டைரக்ட் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. So we very thankful Kamal sir. இந்த பேரலல் யூனிவர்ஸ் பிக்சர்ஸ் உடைய ஆரம்பம். ஏன்னா எவ்வளோ எவ்வளோ படங்கள் பண்றீங்க நீங்க, காசு வந்து எல்லாமே சம்பாதிக்கிறது எல்லாமே சினிமால தான் போடுறீங்க. அண்ட் எங்களை மாதிரி நியூ ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்து ஃபர்ஸ்ட் ஷாட் எடுத்து கொடுத்ததுக்கு நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.